Hello.
Hmm.
என்ன நடக்குதுங்க? யாரோ படம் பார்க்கலான்னு சொன்னாங்க.
கண்டிப்பா நான் கண்டுபிடிச்ச புது த்ரில்லோராமா ப்ராசஸ் ஒரு சிறந்த படத்துல வர ஒண்ணு.
இது கிச்சு கிச்சு பண்ணுது.
டூட், நம்மளை சுத்தி ஏதோ ஒண்ணு மினுமினுக்குது தானே?
சப்ஜெக்ட டெஸ்ட் பண்ண உனக்கு ஒரு சல்யூட். கியூவிங் கொட்டேஷன் மார்க்ஸ். இந்த மாதிரி எல்லாம் இப்ப நடக்க கூடாதே.
ஓ, ஒருவேளை இது நடந்துச்சுன்னா?
என்ன அது இது? நிஜமான படத்துக்குள்ள நம்மள சாக்கோ கேட் அனுப்பிட்டானா?
அப்படி அவன் பண்ணிருந்தா நாம கொஞ்சம் காத்திருக்கலாம்.
என்ன சொல்ற, காத்திருக்கலாமா? ஓ, என்ன இது?
சூப்பர்! நம்ம இப்ப மியூசிக்கல்ல இருக்கோம். பாரு. முதல்ல யாரு கீழ போறாங்களோ அடுத்த படம் அவங்களுக்கு தான்.
யாராச்சும் என்ன பாட ஷர்ட் வைக்கிறதுக்குள்ள முதல்ல இந்த இடத்த விட்டு நாம கிளம்பி ஆகணும். ஓகேவா? இல்ல இல்ல இல்ல, இப்படி நடக்க கூடாது.
அவனை பார்த்தா பேட்ஸ்மேன் மாதிரியே இருக்கு.
ஆ, ஆ, நீ ஷோ என்ஜாய் பண்றதுல சந்தோஷம் கேரோபி. ஆனா நாங்க இங்க ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, நீ ஒண்ணும் கவலைப்படாத. அந்த காலத்துல எல்லாம் கடிகாரங்கள் ரொம்ப பலமா தான் இருக்கும். அப்படிதான் செஞ்சிருப்பாங்க.
Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.